மிக மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான செய்தி. தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தலுக்கான அனைத்து வேலைகளும் நடைபெற்று வருகிறது. வருகின்ற பதினான்காம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகள் மிக விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த சமயத்தில் ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள தூத்துக்குடி நகரில் உள்ள கேவிகே நகர் சேகரத்துல போட்டியின்றி அனைத்து உறுப்பினர்களும் தேர்ந்து தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் இதைத்தான் எதிர்பார்த்தோம். எல்லா சேகரங்களிலும் கூடுமானால் சமாதானமாக பேசி ஒருமனப்பாட்டோடு அனைவரும் இந்த ஊழிய பணியை செய்வதற்கு தியாகத்தோடு அனைவரும் விட்டு கொடுத்து, விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லைன்னு சொல்லி நம்மளது ஒரு நல்ல அருமையான பழமொழி இருக்கிறது. எனவே இந்த பழமொழிக்கு எடுத்துக்காட்டாக அந்த சபையிலே கேவிகே நகர் சபையிலே ஒரு அருமையான போட்டியின்றி அனைத்து உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் கிடைக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சி. பரிசுத்த வேதாகமம் ரொம்ப அருமையா சொல்லுது. சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூணு ஒண்ணு, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் செய்கிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமாய் இருக்கிறதுன்னு சொல்கிறது. சோ அந்த வாக்குக்கு, அந்த வேதாகமத்தின் வசனத்திற்கு நாங்கள் முதலாவதாக நம்முடைய அர்த்தம் கற்பிக்கிறோம் என்று சொல்லி அருமையாக கேவிகே நகர் சேகரத்தின் மக்கள் அருமையாக நிரூபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். குறிப்பாக அங்கு இருக்கின்ற ஆயர் பெருமக்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம்தான், ஒரு ஆயர் அரசியலை தவிர்த்து ஆன்மீகத்தில் திளைத்தால் நிச்சயமாக அங்கே சமாதானம் திளைக்கும், சமாதானம் வந்து இருக்கும், சமாதான தூதர் அங்கே என்ன பண்ணுவார், இருப்பாரு. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேவிகே நகர் சபை காட்டுகிறது. அந்த ஆயருக்கு மனமார்ந்த நன்றியை அங்கிருக்கிற சபை ஊழியர்கள் மற்றும் அனைத்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தற்போது இருக்கிற ஆயர் மட்டுமல்ல, இந்த கேவிகே நகர் சபையில பாத்தீங்கன்னா ஏராளமான புற மதஸ்தார் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று இந்த சபையில அங்கத்தினராக இருக்கிறதாக நான் கேள்விப்படுகிறேன். அதற்கு காரணம், அதற்கு விதை போட்டவர் பாத்தீங்கன்னா தற்பொழுது கோரம்பள்ளம் பாஸ்டேட்ல இருக்கிற வெலிங்டன் ஜோசப் ஐயா. அவரை குறித்து நான் என்ன பண்றேன், நானும் கேள்விப்பட்டேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நான் ஐயா குறித்து சாட்சி கொடுத்திருக்கேன். அவருடைய பிரசங்கள், அவருடைய தியாகமான ஊழியங்கள் நான் நம்முடைய வலைதளங்களிலே வெளியிட்டிருக்கேன். தற்போது பாத்தீங்கன்னா இது இந்த ஒரு தகவலும் எனக்கு உபரி தகவலாக சொல்லப்படுகிறது. ஐயா வந்து பாத்தீங்கன்னா அதாவது சாமி ஆடிக்கொண்டிருந்த ஒரு பெண்ணை கூட என்ன பண்ணிட்டாங்களா, மாற்றி ஞானஸ்நானம் கொடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கேவிகே நகர் சபையில நம்ம இருக்காங்க, உறுப்பினரா வச்சிருக்காங்களா. சோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆயர் இறங்கி கர்த்தருடைய ஊழியத்தை உற்சாகமாக செய்து இன்றைக்கு அந்த கேவிகே நகர் திருச்சபை கர்த்தருக்கென்று சொந்தமான ஒரு திருச்சபையாக இருக்கிறது. எனவேதான் அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு தேர்தல் இல்லாமல் அனைவரையும் தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனா இதுல இன்னொரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இன்னும் தேர்தல் மேகம் அங்கு முழுதுமாக கலைந்து செல்லவில்லை. ஒரே ஒரு தகவல், அங்க ஒரு டிசி மெம்பர் வந்து நான் கண்டிப்பா நிற்பேன்னு சொல்லி, அதாவது அந்த தேர்தல் வேட்புமனு வந்து கையில வச்சுட்டே இருக்காராம். இன்னும் இரண்டு நாட்கள் என்ன பண்ணணும், காத்து இருக்கணும். நம் ஜெபிப்போம், நிச்சயமாக அந்த சகோதரர் மனதிலும் கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும். இவ்வளவு அருமையான ஒரு சூழல் அங்க இருக்கும் பொழுது ஒரே ஒரு டிசிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்தா அப்புறம் கண்டிப்பா என்ன பண்ண வேண்டியிருக்கும், இன்னொருத்தர் போட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேர்தல் வரும். சோ அது வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வீண் விரயங்களையும் வீண் விவாதங்களையும் ஏற்படுத்தும். எனவே அந்த சகோதரரும் அன்போடு நான் கேட்கின்றேன், நீங்கள் அனைவரோடும் பேசி இணைந்து அந்த டிசி எலெக்ஷனும் கண்டிப்பாக நடைபெறாத வண்ணம் அதுலேயும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி தற்பொழுது என்ன பண்ணும், ஏற்கனவே நீங்க பதவியில இருந்தீங்கன்னா இப்ப என்ன பண்ணுவோம், புதிதாக வந்தவர்களுக்கு நீங்கள் வந்து வாய்ப்பை, இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன இது பதவி அல்ல, இது வந்து ஒரு ஊழியம், இந்த வந்து ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்பை புதிதாக வந்தவர்களுக்கு நீங்கள் வந்து விட்டு கொடுத்து இந்த ஊழியத்தை ஒரு அருமையான ஒரு நிலையில் சமாதானத்தோடு தொடர்ந்து செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டுமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் முதல் சமாதான திருச்சபையான கேவிகே நகர் திருச்சபைக்கு என்னுடைய வலைதளம் சார்பாகவும் அனைத்து நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினான்காம் தேதி லாஸ்ட் டேட்டு. எனவே கூடுமானவரை அனைத்து சேகரங்களிலும் கேவிகே நகர் சபையை வந்து முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு சமாதானம் பேசுங்கள். ஒருவேளை சமாதானம் அங்கு வரவில்லை என்றாலும் தயவு செய்து நல்லவர்கள் புதியவர்கள் வந்து என்ன பண்ணுங்க, நீங்க வேட்புமனு தாக்கல் செய்து நிச்சயமாக வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக அதுலயே எந்த காம்ப்ரமைஸ் இல்லை. தவறு செய்தவர்கள், ஏற்கனவே ஊழல் ஊழல் செய்தவர்கள், இந்த திருச்சபையை பாழ்படுத்த நினைத்தவர்கள் வரவே கூடாது. அவர்களுக்கு எதிராக பலமாக போரிட்டு என்ன பண்ணுங்க, நீங்க யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களுக்கு வெற்றியை தருவார். எனவே நல்லவர்கள் இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு அணி அப்படிங்கிறதே இல்லாம அவர்கள் ஊர் சார்ந்த அவர்கள் சபை சார்ந்த தேவைகளை மட்டும் சொல்லி என்ன பண்றாங்க, தேர்தல் நிற்கிறாங்க. ஆரோக்கியமான விஷயம், வரவேற்கத்தக்கது. எனவே அனைத்து சேகரங்களிலும் இதை நீங்க ஃபாலோ பண்ணி கூடுமானால் சமாதானமாக இடுங்கள். இல்லை என்றால் தேர்தல் வந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அங்கிருக்கின்ற மக்களுக்கு தெளிவாக எடுத்து கூறி ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை உங்கள் ஊரில் கொண்டு வாருங்கள். அதன் மூலமாக நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலும் ஒரு நல்ல புதிய நிர்வாகம் வருவதற்கு அனைவரும் உங்களால் இயன்ற ஒத்துழைப்பை கொடுக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டுமாக கேவிகே நகர் திருச்சபை அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்கள் ஆன்மீக பயணம் தொடரட்டும். அனைவருக்கும் நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா, அவர் நாமத்திற்கே ஜெயம் அல்லேலூயா.